இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜிடேரியன் தான் அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்ணுவோம், காளான் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அதில் ஏதாவது லஞ்ச் ரெசிபி பண்ணணும்னு தான் நினைப்போம். ஸோ மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக அதே டேஸ்ட்டில் அதே பக்குவத்தில் எப்படி காளான் பிரியாணி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் பன்னீர் 65 ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சே தான் பண்ணியிருக்கேன். அதுவுமே தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நல்லா அகலமாக அடி பிடிக்காமல் இருக்க பாத்திரத்தில் வந்து நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். என்றைக்குமே பிரியாணி பண்ணும்போது நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது நெய் பாதி எண்ணெய் பாதி 50 ml இதுனா 50 ml நெய் வந்து சேர்த்துக்கணும். அந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்துக்கலாம். இப்போது வந்து இதில் வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்க்க போகிறோம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது நல்லா 3லேருந்து 4 போல் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்ட பிறகு 2 போல் தக்காளி வந்து சேர்க்குறோம். இந்த தக்காளியுமே இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு குக் ஆகி வரணும். இப்போ இந்த மாதிரி வந்துட்ட பிறகு நம்ம மஷ்ரூம் வந்து முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்க்க போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து அந்த பட்டரில் வந்து சாட்டே ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதுமானது. இப்போ இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு இதில் பச்சை மிளகாய் வந்து சேர்க்க போகிறேன். 4லேருந்து 5 போல் பச்சை மிளகாய் கீரி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கை நிறைய புதினாவும் கொத்தமல்லி இலையும் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம வீட்டிலேயே அரைச்ச பிரியாணி மசாலா பொடி வந்து நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட முக்கியமான ஹைலைட்டே நான் சேர்த்துருக்க இந்த பிரியாணி பொடின்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கைப்பட பார்த்து பார்த்து அரைக்கிற மசாலா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் 2லேருந்து 3 நிமிஷம் போல் மூடி போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து மேலே வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா கெட்டியான தயிர் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு 100 ml போல் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த டிஷ்க்கு மொத்தமாக தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். கல் உப்பு நம்ம போட போகிற அரிசிக்குமே சேர்த்து தான் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஒருக்கு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் வந்து சேர்க்க போகிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பாலுன்ற கணக்கில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம பழைய அரிசி எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு அரை டம்ளர் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அது தேங்காய் பால் இல்லைன்னா தண்ணி கூட தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். திக்காக எடுத்து சேர்க்குற தேங்காய் பாலில் வந்து பிரியாணி சமைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்றைக்குமே நம்ம சமைக்க ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நம்ம பாஸ்மதி அரிசியை ஊற வச்சா போதும். இந்த மாதிரி ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி சுற்றி கிளறி விட்டுக்கலாம். இப்போது அரை பழத்தோட எலுமிச்சை சாறு வந்து விட்டுக்கலாம். இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துட்டு தம் போட்டுக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணால் போதும். இப்போது அரிசி இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வந்துட்ட பிறகு நெய் விட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பிரியாணி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக வரதுக்கு காரணமே நான் என்ன சொல்வேன்னா, வெங்காய தக்காளி வதங்குற விதம், அது கூட வந்து தேங்காய் பால், அப்புறம் கண்டிப்பாக பிரியாணி பொடி. இப்போ இந்த மாதிரி நல்லா மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வெஜிடேரியன் டேயில் வந்து பிரியாணின்னும் போது நம்ம கண்டிப்பாக மஷ்ரூமை தான் சூஸ் பண்ணுவோம். அதை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கூடவே இன்றைக்கி வந்து பன்னீர் 65யும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம இந்தியன் மசாலா வீட்டிலேயே இருக்க பொருட்களை வச்சு சூப்பராக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அந்த வீடியோவும் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அச்சலசர் ஒரு மட்டன் பிரியாணி மாதிரியே டெக்ஸ்சரும் சரி, கலரும் சரி, அந்த ஃப்ளேவர் எல்லாமே அப்படி இருந்துச்சு. ஆல்ரெடி பிரியாணி மசாலா உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு வேணும்னா அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரே ஒரு கை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.